பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? ஆண்டவர் நம்மளை எவ்வளவு சுகமாய் பத்திரமாய் பாதுகாத்து வைத்திருக்கிறார்ல. இன்னும் ஆண்டவர் உங்களை பாதுகாத்து கிருபையாய் ஆண்டவர் நடத்துவார். இந்த கர்த்தரை நீங்கள் விட்டுறாதுங்க. இந்த ஆண்டவரோடு கூட இருங்க. அவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. அவருடைய ஆராதனையை நீங்கள் ரொம்ப நேசிங்க. கர்த்தர் உங்களை விசேஷமாய் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே ஆண்டவர் அருமையான ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். இயேசு உன்னை பிரகாசிக்க பண்ணுவார். அவர் உங்களை பிரகாசிக்க பண்ணுகிற ஒரு தேவன். ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஒரு இருள் இருக்கலாம். ஏதோ ஒரு இருள், வியாதி என்கிற இருள், பாவம் என்கிற இருள், கடன் பிரச்சனை என்கிற இருள், ஏதோ ஒரு இருள் உங்க வாழ்க்கை இருக்கலாம். அந்த இருளிலிருந்து விடுதலை தருகிற ஒரு ஆண்டவர் அவர் இயேசு. அந்த ஆண்டவரை நீங்க சார்ந்து நில்லுங்க. அந்த ஆண்டவரை நேசிங்க. அந்த ஆண்டவருடைய ஆராதனைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. உங்களை ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுவார். ஒருவேளை இந்த இந்த நாட்கள்ல நீங்க ஒரு ஏதோ ஒரு இருளுக்கு மத்தியில் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வியாதியினால, கடன் பிரச்சனையினால, சில போராட்டங்களினால, ஏதோ ஒரு பிரச்சனையினால நீங்கள் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களை பிரகாசிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். அவ்வளவு பிரச்சனைகளையும் ஆண்டவர் இருள் என்று சொல்லுகிறார். அந்த இருளில் இருந்து விடுதலை தருகிற ஒரு ஆண்டவர் இயேசு உங்களை பிரகாசிக்க பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் பதினெட்டு இருபத்தெட்டை வாசித்தால், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அவர் இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு நிறைய தெரிந்த அநேக மக்கள், அநேக ஜனங்கள் ஒரு காலத்தில் இயேசு யார் என்று தெரியாதபடி அதுவரையில் அந்த மக்கள் இருளிலே வாழ்ந்தார்கள். பயங்கரமான இருள் அந்த அந்த காரியத்தில் அந்த மக்கள் வாழ்ந்தார்கள். அந்த இருளிலே அந்த மக்கள் வாழ்ந்தது நிமித்தம் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, ஒரே துக்கம், ஒரே கவலை, ஒரே கண்ணீர், ஒரே வேதனை, ஒரே போராட்டம். இந்த சூழ்நிலையில தான் உங்க இருளை வெளிச்சமாக்குகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். உங்க கடனை அடைத்து உங்களை வாழ வைக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். உங்க வியாதியை குணமாக்கி உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்கிற ஆண்டவர் இருக்கிறார். அப்படி ஒரு கடவுள் இந்த உலகத்தில் இருக்கிறாரா என்று ஆவலோடு வந்த ஜனங்களை, அந்த ஜனங்கள் இருளிலிருந்து வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறபடி எத்தனையோ மக்கள் அந்த இருளிலிருந்து வெளிச்சத்தை காண்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதுதாங்க எங்க ஊழியமே, அதுதாங்க.
இந்த இந்த தமிழ்நாட்டில அநேக மலை கிராமங்கள்ல இயேசு அறியாத மக்கள் இன்னும் இருளுக்குள்ள இருக்கிறாங்க. ஒரு வீடு கிடையாது, ஒரு குடும்பமா கிடையாது, என்னைக்கும் தரித்திரம், என்னைக்கும் போராட்டம். இப்படி வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு உங்களை விடுதலையாக்குகிற ஒரு கர்த்தர், உங்க இருளை வெளிச்சமாக்குகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். இந்த இயேசுவை நம்புவீர்களா? இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுவீர்களா? அப்படி உடனே அங்கு ஆவலோடு கேட்கிறாங்க, எங்க வாழ்க்கையில இருளை வெளிச்சமாக்குகிற ஒரு சாமி கடவுள் அப்படி உண்டா? அவர் இருக்கிறார் என்று சொன்ன உடனேயே அந்த மக்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லுகிறோம். அந்த இயேசுவை சொன்ன உடனேயே தாகத்தோடு அந்த மக்கள் இருதயத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டு சில நாட்களிலேயே, ஒரு சில மாதத்திலேயே அந்த மக்கள் விடுதலையாகி அந்த இருளிலிருந்து ஒரு பெரிய வெளிச்சத்தை நாங்கள் காண்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அந்த மக்கள் என்னென்ன இருளுக்குள்ள இருக்கிறாங்க தெரியுமா? பாவம் என்னும் இருளுக்குள்ளே அந்த மக்கள் இருக்கிறார்கள். பாவம் என்கிற இருள், பாவம் என்கிற இருளுக்குள்ளே அந்த ஜனங்கள் இருக்கிறார்கள். இயேசு சொல்லுகிறார், யோவான் எட்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது, நீ போ, இனி நீ பாவம் செய்யாதே. இவ்வளவு நாளும் குடிகாரனாய் இருக்கலாம், குடி என்கிற இருளுக்குள்ளே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை இவனுடைய வாழ்க்கையில விபச்சாரம் என்கிற அந்த பாவத்தின் இருளுக்குள்ளே இருக்கலாம். ஏதோ ஒரு இருள் அவனை அடிமைப்படுத்தி வைத்திருக்கலாம். விட முடியாத பாவம், விட முடியாத இருள், விட முடியாத காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில இருக்கலாம். இயேசு என்கிற இரட்சகர், இனி நீ பாவம் செய்யாதே, என்னுடைய பாவத்தை இயேசு மன்னிப்பாரா என்று அழுது கொண்டு வருகிற அநேக ஜனங்கள், ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், இனி நீ பாவம் செய்யாதே, இனி நீ பாவம் செய்யாதே. உன்னுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னித்து விட்டார். பாவத்திலிருந்து இயேசு விடுதலையாக்கி விட்டார். அதே போல அவருடைய ரத்தம் அவரை கழுவி சுத்திகரித்து விடுதலையாக்கின உடனேயே அந்த இருளிலிருந்து வெளிச்சத்தை ஆண்டவர் கொடுத்து இன்னைக்கு வெளிச்சமாய் வாழ்கிற கோடிக்கணக்கான ஜனங்களைத்தான் உலகம் முழுவதும் பார்க்கிறோம். எங்களுடைய மலை கிராமங்களில் நாங்கள் பார்க்கிறோம். ஒருவேளை நீங்க விட முடியாத பாவம், இது நிமித்தம் ஒரு வாழ்க்கையில வெறுப்படைந்து இனி இந்த பாவத்தோடு பாவம் மனசாட்சியை வாதிக்கிறதா? பாவம் உங்க மனசாட்சி அந்த மனசாட்சியை வாதித்துக் கொண்டிருக்கிறதா? இந்த பாவத்திலிருந்து விடுதலை தர ஒரே ஒரு வழி இயேசு. இயேசு. பாவத்திலிருந்து விடுதலை தர ஒரே ஒரு வழி இயேசு. உன்னுடைய வாழ்க்கையில பாவம் இருக்கிறது, உன்னுடைய வாழ்க்கையில பாவத்தை நிமித்தம் நீ நிம்மதியா இல்லை, உன்னுடைய வாழ்க்கையில பாவத்தை நிமித்தம் உன்னால சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ முடியவில்லை. இந்த பாவத்தை மன்னிக்கிற ஒரே ஒரு ஆண்டவர் இயேசு. அவர் உன்னுடைய பாவத்தை மன்னித்து உனக்கு ஒரு விடுதலை தந்து உன்னை அந்த இருளிலிருந்து விடுதலையாக்கி உன்னை வெளிச்சத்திலே வாழ வைப்பார். இந்த இரு வெளிச்சத்தை தருகிற ஆண்டவரிடத்துல வருவாயா?
இந்த வெளிச்சத்தை தருகிற இந்த ஆண்டவரிடத்தில் நீ வருவாயா? அவர் உங்களை இருளிலிருந்து வெளிச்சமாக்கி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பாவம் என்கிற இருளிலிருந்து விடுதலை தருகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை இருளிலிருந்து வெளிச்சத்திலே கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இரண்டாவது துன்பம் என்கிற இருள். பிசாசானவன் மனிதனுக்குள்ளே துன்பத்தை கொடுத்து அநேகம் பேரை அவன் முடக்கி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்தால், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. இன்னைக்கு அநேக ஜனங்களை பார்க்கிறோம், பண ஆசை, பண ஆசை, பணம் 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 என்று அந்த வருத்தத்திலே அலைகிறவர்களை பார்க்கிறோம். பண ஆசை, லஞ்சம் வாங்கி ஊழல் செஞ்சு அநியாயம் செஞ்சு ஏமாத்தி கொள்ளையடித்து எப்படியாவது நீ பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறாயே, நீ எப்படி வெளிச்சமாய் வாழ முடியும்? உன்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய துன்பம் இருக்கிறது, இவ்வளவு பெரிய வேதனை இருக்கிறது, இவ்வளவு பெரிய பாடுகள் இருக்கிறது, இவ்வளவு பெரிய உபத்திரவம் இருக்கிறது, இவ்வளவு பெரிய நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்கிறாயே. காரணம் என்ன தெரியுமா? பணம். உன்னுடைய பணம், பணம், பணம் என்று அலைகிறாய். பணம். ஒரு கிறிஸ்தவனே, நீ மனம் திரும்பு. லஞ்சம் வாங்கி ஊழல் செய்து அநியாயம் செய்து கொள்ளையடித்து ஏமாற்றி கோடி கோடியாய் நீ பணம் சம்பாதித்திருக்கலாம். உன்னால் நிம்மதியாய் வாழ முடியவில்லையே, உன்னால் நிம்மதியாய் தூங்க முடியவில்லையே, நிம்மதியாய் இந்த உலகத்தில் உன்னை வாழ முடியலையே. அவரை பணம் சம்பாதித்து என்ன பிரயோஜனம்? யோசித்தப்பா, கோடிக்கணக்காய் பணம் சம்பாதித்து என்ன பிரயோஜனம்? துன்பத்திலேயும் கவலையும் வாழ்கிற நீ, ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை தர விரும்புகிறார், நிம்மதியை தர விரும்புகிறார், சந்தோஷத்தை தர விரும்புகிறார், சமாதானத்தை தர விரும்புகிறார். இந்த ஆண்டவரை நீ நேசிப்பாயா? பணத்தை நேசிக்காதே, ஆண்டவரை நீ நேசி. பணத்தை தருகிற ஆண்டவரை நீ நேசி, அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆண்டவர் உன்னை இந்த உலகத்தில் வாழ வைப்பார். அந்த துன்பமாகிய இருளிலிருந்து இன்னைக்கு ஒரு விடுதலை, அந்த போராட்டம், அந்த கட்டிலிருந்து விடுதலை. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அந்த வெளிச்சமாகிய இயேசு உன்னை சந்தித்திருக்கிறார். அவர் இன்னைக்கு இப்பொழுது அந்த விடுதலை, அந்த பாவ கட்டிலிருந்து போராட்டத்திலிருந்து விடுதலையாக்கி, அந்த துன்பமாகி அந்த பண ஆசையிலிருந்து விடுதலையாக்கி உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். மூன்றாவதாக பிசாசானவன் கொண்டு வருகிற அந்த இருள், அநேகம் பேரை பிசாசு இன்னைக்கு வஞ்சித்து ஏமாற்றி இன்னைக்கு அந்த இருளுக்குள்ளே வைத்திருக்கிறான். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தை வாசித்தால், சத்துரு என் ஆத்துமாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோட நசுக்கி என்னை இருள் இருக்க பண்ணுகிறான். என் பிராணனை தரையோட நசுக்கி, உன்னை பிசாசு அந்த பாவத்து நிமித்தம், பண ஆசை நிமித்தம் சாத்தான் உன்னை நசுக்கி வைத்திருக்கிறான்.
உன்னை நசுக்கி வைத்திருக்கிறான் சாத்தான். இந்த நசுக்கி வைத்திருக்கிறான். அதனால தான் இவ்வளவு பெரிய வேதனை, இவ்வளவு பெரிய துக்கம், இவ்வளவு பெரிய வியாதி, இவ்வளவு பெரிய போராட்டம், இவ்வளவு பெரிய கண்ணீர். இந்த பிசாசன் அந்த இருளில் இருந்து நீ விடுதலையாக இயேசுவை நீ ஏற்றுக்கொள். இயேசு தான் மெய்யான ஆண்டவர். இயேசுதான் வானத்தையும் பூமியையும் மனிதனையும் படைத்த ஒரே கடவுள். அவரை நீ நேசி, அவரை நீ நேசி. கிறிஸ்தவனே, நீ அவரை மறந்து வாழ்கிறாய், அவர் வேண்டாம் என்று வாழ்கிறாய், அவரை விட்டு விலகி வாழ்கிறாய். அதனால தான் குடும்பத்தில் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு போராட்டம். அந்த பிசாசு உன்னை நசுக்கி வைத்திருக்கிறான். இந்த பிசாசன் கட்டிலிருந்து நீ விடுதலை அடையும் பொழுது உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் உண்டாகும், வாழ்க்கையில ஒரு சமாதானம் உண்டாகும், வாழ்க்கையில ஒரு நிம்மதி உண்டாகும். அந்த அந்த நசுக்கி வைத்திருக்கிறானே, அதிலிருந்து விடுதலை அடைய ஒரே வழி இயேசு. எப்படி நசுக்கி வைத்திருக்கிறான் தெரியுமா? பெருமை. எனக்கு கார் இருக்கிறது என்கிற பெருமை, வீடு இருக்கிறது என்கிற பெருமை, பணம் இருக்கிறது என்கிற பெருமை, சொத்துக்கள் இருக்கிறது என்கிற பெருமை, ஏதோ ஒரு பெருமையில நீ வாழ்கிறாய். படித்திருக்கிறேன் என்கிற பெருமை, அதிகாரத்தில் இருக்கிறேன் என்கிற பெருமை, எனக்கு வேலை இருக்கிறது என்கிற பெருமை, நான் சம்பாதிக்கிறேன் என்கிற பெருமை. உன்னுடைய பெருமை சாத்தான் உன்னை நசுக்கி வைத்திருக்கிறான், பிசாசனை நசுக்கி வைத்திருக்கிறான். பெருமையில வாழ்கிறவனே, பெருமையோடு வாழ்கிறவனே, பெருமையோடு வாழ்கிறவர்களே, அந்த பாவத்தை விட்டு நீ மனம் திரும்பு. அப்பொழுதுதான் ஆண்டவர் உன்னை சமாதானத்தோடு நடத்துவார், சந்தோஷத்தோடு நடத்துவார், நிம்மதியாய் ஆண்டவர் நடத்துவார். நீ மனம் திரும்பி ரட்சிக்கப்படு. அந்த இருளிலிருந்து ஆண்டவர் விடுதலையாகி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். இதை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை ஏதோ ஒரு இருளிலே நீங்க வாழ்கிறீங்களா? அந்த இருளிலிருந்து விடுதலை அடைய ஒரே ஒரு வழி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த வெளிச்சமாகி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை தருவதற்குத்தான் ஆண்டவர் சிலுவையிலே ரெண்டு கைகளிலேயும் ஆணிகளினால் அடிக்கப்பட்டவராய், கால்களிலே ஆணியினால் அடிக்கப்பட்டவராய், தலையிலே முள்முடி சூட்டப்பட்டவராய், அவருடைய சரீரத்திலே ரத்தம் அகோரமாய் ஒழுகி கொண்டிருக்கிறவராய். இந்த ரத்தத்தை நீ நினைக்கும் பொழுது உனக்கு விடுதலை. இந்த ரத்தம் தான் உன்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்க முடியும். எப்பொழுது நீ விடுதலை ஆவாயோ அந்த நாள் முதல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை காண்பாய். வெளிச்சமாகிய இயேசு இன்றைக்கு உனக்கு வெளிச்சத்தை தர அவர் விருப்பம் உள்ளவராயிருக்கிறார். இந்த வெளிச்சத்தை உன் இருதயத்தில் நீ ஏற்றுக்கொள்வாயா? உன் வாழ்க்கையில நீ ஏற்றுக்கொள்வாயா? உன் வீட்டில் நீ ஏற்றுக்கொள்வாயா? இந்த இயேசு உன் இருதயத்தை கழுவி சுத்திகரித்து உன்னை விடுதலையாக்கி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாம். அப்படி எனக்கு என்னுடைய வாழ்க்கையில இருள் இருக்கிறது ஆண்டவரே, இனி எனக்கு வெளிச்சம் வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அப்படியே வலது கரத்தை வைத்து, அப்படியே வலது கரத்தை வைத்து இயேசுவை நினைத்துக் கொள்ளுங்க. இயேசுவே, என்னுடைய பாவத்துக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர், கல்வாரியில ரத்தம் சிந்தி மரித்தீர். அந்த பரிசுத்தமுள்ள ரத்தம் என்னை இன்னைக்கு இந்த இடத்துல விடுதலையாக்குவதாக, இப்பொழுதே என்னை விடுதலையாக்குவதாக. அந்த பரிசுத்தமுள்ள ரத்தம் என்னை விடுதலையாக்கி சுத்திகரிப்பதாக, சுத்திகரிப்பதாக, என்னை விடுதலையாக்கி சுத்திகரிப்பதாக. ஒரு இருளுக்குள்ளே இருக்கிறேன் ஆண்டவரே, வியாதி என்கிற இருளுக்குள்ளே இருக்கிறேன் ஆண்டவரே, கடன் பிரச்சனை என்கிற இருளுக்குள்ளே இருக்கிறேன் ஆண்டவரே, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன் ஆண்டவரே. இன்னைக்கு என் இருதயத்திலே வாசம் பண்ணுவீராக. உங்க ரத்தத்தை ரத்தத்தை என் மேல் விழப்பண்ணுவீராக, கழுவுவீராக. எல்லா பாவங்களும் மன்னித்து என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த இருளிலிருந்து என்னை விடுதலை ஆக்கிவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இயேசுவே உமக்கு நன்றி, என்னுடைய பாவத்தை மன்னித்து என்னை பரிசுத்தப்படுத்தி என்னை விடுதலை ஆக்கின அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இனி இந்த உலகத்தில் ஆண்டவர் வாழ்கிற நாட்கள் முழுவதும் என்னை வெளிச்சமாய் மாற்றிவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். என்னை வெளிச்சத்திலே நடத்தின அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னைக்கு இந்த ஜெபத்திலே இணைந்து கொண்ட அத்தனை பிள்ளைகளையும் நீ ஆசீர்வதித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளை இருளில் இருந்து வெளிச்சத்திலே பிள்ளைகளை ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி. எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் நாங்கள் உமக்குத்தான் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்க அநேகம் பேர் இருளில் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். பாவம் என்கிற இருள், தனிமை என்கிற இருள், பிசாசு என்கிற இருள், இதன் நிமித்தம் நீங்கள் பல போராட்டங்களை சந்தித்தீர்கள். இந்த ஜெபத்திற்கு பிறகு, செய்திக்கு பிறகு உங்க வாழ்க்கையில எல்லா இருளையும் ஆண்டவர் மாற்றி உங்க வாழ்க்கையை வெளிச்சமாய் ஆண்டவர் மாற்றி விட்டார். வெளிச்சமாய் இயேசு மாற்றி விட்டார். இந்த வெளிச்சத்தை வெளிச்சமாய் இயேசு இன்னும் உங்க வாழ்க்கையில வேண்டுமா? இந்த மார்த்தாண்டத்தில் நடக்கிற அந்த ஜெபத்துல நீங்க எங்களோடு இணைந்து கொள்ளுங்க. அதனுடைய போன் நம்பர், முகவரி அந்த டிஸ்பிளேல கீழே இருக்கும், நீங்க பாருங்க. அதை பார்த்து இந்த ஜெபத்துல நீங்க கலந்து கொள்ளுங்க. உங்களை ஆண்டவர் விசேஷமாய் ஆசீர்வதிப்பார். உங்களை விசேஷமாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். Okay, God bless you. அங்க ஆண்டவர் உங்களை சந்திப்பாராக. ஆமென், ஆமென்.